வந்தாச்சு வந்தாச்சு, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்க 12 பேர் குழு, 12 பேர் கொண்ட குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கனிமொழி எம்பி அவர்கள் தலைமையில் திமுக சார்பில். ஸோ இதே மாதிரி மற்ற கட்சிகளும் அறிவிப்பாங்க. ஸோ தேர்தல் அறிக்கையில் தான் நம்மளுக்கு வந்து nagaikadan thallupadi இருக்கா, பயிர்க்கடன் தள்ளுபடி இருக்கா, மற்றபடி என்னென்ன சலுகைகள் கொடுக்க போகிறாங்க, ஒருவேளை nagaikadan thallupadi இருந்தால் எத்தனை பவுனு, எத்தனை கிராமு, இந்த மாதிரி எல்லா விவரங்களும் அதில் இருக்கும். அதில் நட்சத்திர அந்தஸ்து உள்ள சில அம்சங்களை தேர்தல் அறிக்கை வெளியிடுறதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட சொல்லுவாங்க. உதாரணமாக nagaikadan thallupadi அப்படின்னா தேர்தல் அறிக்கை முன்னாடியே சொல்லிட்டாங்க போன 2021. இந்த முறையும் எதிர்பார்க்கலாம். ஸோ 12 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் நம்ம வந்து இதை எதிர்பார்க்கலாம். TKS Elangovan, அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, TRB Raja, Kovi Chezhiyan, அயலக அணி செயலாளர் MM Abdullah, செய்தி தொடர்பு செயலாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், MLA Ezhilan, சுற்றுச்சூழல் அணி செயலாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி, முன்னாள் IAS அதிகாரி சந்தானம், மகளிர் தொண்டரணி துணைச் செயலாளர் தமிழரசி, கனவு தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் சம்பந்தம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர் அந்த 12 பேர் குழுவில். ஏற்கனவே மக்களவைத் தேர்தலுக்கும் கனிமொழி அவர்கள் தான் தேர்தல் அறிக்கையை வந்து ரெடி பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பான nagaikadan thallupadi, எத்தனை சவரன், 5 சவரனா 3 சவரனா, அந்த மாதிரி பயிர்க்கடன் தள்ளுபடி இருக்குமா, வேறு லேப்டாப் பற்றி ஏதாவது தகவல், கல்வி கடன் தள்ளுபடி அதை பற்றி இந்த மாதிரி பல இது எதிர்பார்க்கப்படுகிறது. பட் அதில் வந்து மெஜாரிட்டியாக இருக்கிறது நிச்சயம் நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயிர்க்கடன், நகைக்கடன் ஒருவேளை சொன்னாங்க அப்படின்னா நிறைவேற்றிடுவாங்க. கல்விக்கடன் பொறுத்த வரைக்கும் போன வாட்டி சொல்லியே பண்ண முடியல. ஸோ இந்த இனிமே சொன்னாலும் அதை நம்புறது கஷ்டம். ஸோ இப்போதைக்கு நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கிறது nagaikadan thallupadi, அது வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஒருவேளை எந்த கட்சி சொன்னாலும் கட்டாயம் நிறைவேற்றிடுவாங்க. ஏன்னா அது பெரிய அமௌண்ட்டு இல்லை. 6000 கோடி போன வருஷம் கொடுத்தாங்கன்னா இந்த வருஷம் ஒரு 10,000 ரூபா கோடி ஆனாலும் அது வந்து ஒரு பெரிய இதாக இருக்காது.